அவருக்கே தெரியாமல் மேலே இருந்து ஒருவர் தனது செல்போனில் பதிவு செய்த இந்த காட்சி தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. ரயில் நிலையத்தில் ரயிலுக்காக பயணிகள் காத்து கொண்டு நிற்கின்றனர். ரயிலுக்காக நின்று கொண்டிருந்த கருப்பு நிற சட்டை அணிந்த வாலிபர் திடீரென வழியில் துடிதுடித்து சுருண்டு கீழே விழுகின்றார். அந்த வாலிபரை தூக்குவதற்கோ அல்லது அவரின் அருகே செல்வதற்கு கூட யாரும் அங்கே முன்வரவில்லை. இரண்டு பெண்கள் வேடிக்கை பார்த்தபடி நிற்கின்றனர். பிளாட்பாரத்தில் அமர்ந்திருக்கும் 6 ஆண்களும் எதுவுமே நடக்காதது போன்று கண்டுகொள்ளாமல் அப்படியே அமர்ந்திருக்கின்றனர். ஆனால் அந்த வழியாக வந்த அந்த புர்கா போட்ட பெண்ணின் கணவர், இந்த குழந்தையை புடி, என்ன ஆச்சுன்னு தெரியலையே என பதறியபடி தான் வைத்திருந்த கை குழந்தையை தனது மனைவியிடம் கொடுத்துவிட்டு வழியில் சுருண்டு விழுந்த அந்த வாலிபரை தூக்குகின்றார். உங்களுக்கு ஏங்க தேவையில்லாத வேலை, எல்லாரும் மாதிரி நாமளும் வேடிக்கை பார்த்துட்டு போவோம் என அவரின் மனைவியும் சொல்லவில்லை. குழந்தையை கையில் வாங்கி கொண்டு அவருக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்க முதல்ல என்கின்றார். தனி ஆளாக அந்த வாலிபரை தூக்கி வந்து பிளாட்பாரத்தில் அமர வைக்கின்றார். தான் வைத்திருந்த தண்ணீர் பாட்டிலை திறந்து அவரை தண்ணீரை பருக வைக்கின்றார். அவரை தட்டி கொடுத்து தேற்றுகின்றார். எல்லோரும் சென்ற பிறகும் அந்த வாலிபருக்கு சுதாரிப்பு வரும் வரை கணவன் மனைவி இருவரும் கை குழந்தையுடன் அந்த வாலிபருடன் உடனிருந்து அவருக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்கின்றனர். இதை அனைத்தையும் அவருக்கே தெரியாமல் மேலே இருந்த பயணி ஒருவர் தனது செல்போனில் பதிவு செய்துள்ளார். எல்லோரும் வேடிக்கை பார்த்தனர். ஆனால் தொப்பி போட்ட அந்த நல்ல மனிதர் விழுந்தவர் எந்த ஜாதி எந்த மதம் என்றெல்லாம் பார்க்கவில்லை. வழியில் துடித்ததை பார்த்ததும் ஓடிப்போய் உதவியுள்ளார். இதுதான் உண்மையான மனிதநேயம்.
Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.